கைஸ், நம்மகிட்ட ஆம்பு வேணும் ப்ரோ அப்படின்ட்டு கேட்கும் நண்பர்கள் ஒரு நிமிஷம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் அட்டை பாக்ஸில் ரேடியோ பண்ணி நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு டெக்னீஷியன் ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளை மோட்டிவேட் பண்ணி, ப்ரோ இந்த மாதிரி ஆம்பிள் பிளேயர் ASSEMBL பண்ணி கொடுக்கலாம்ல, நீங்கள் எப்படி அட்டை பாக்ஸில் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு சிலருக்கு ஆம்பிள் பிளேயர் ASSEMBL பண்ணி கொடுத்துருந்தோம், ரியோருக்கு பார்த்து கொடுத்துருந்தோம். அந்த வீடியோஸ்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அடுத்தடுத்த நண்பர்கள் ப்ரோ எனக்கு அந்த ஆம்பு வேணும் இந்த ஆம்பு வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. ஸோ அப்போ வந்துட்டு அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் வரோம். அப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ப்ரோ அப்போ நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. இல்லைனா ஒரு 2 நாள் கழிச்சு சொல்கிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆம்பிள் பிளேயர் தேவையில்லை அப்படின்ட்டு அர்த்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்பர்லாம் கொடுக்கல, ஏன்னா வீட்டில் உள்ள நம்பர் வீட்டில் கொடுத்தா திட்டுவாங்க எல்லாம் நான் ஃபோன் அடிக்கும் போது. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து ஏதாச்சும் ஆர்டர் கன்ஃபார்ம் அப்படின்னா மட்டும் நம்ம வந்து நம்பர் கொடுப்போம். ஸோ இந்த இடத்துல நம்பர் வாங்கிட்டு சிலவர் பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. சிலவர் பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கின பிறகும் வைப்பாங்க. ஏன்னா கன்ஃபார்ம்னால தான் நம்ம வந்து நம்பரும் கொடுக்குறோம். இருந்தாலும் இப்படி சொல்லுவாங்க. சரி இது கூட பரவாயில்ல. சிலவங்களாம் நைட்டு கால் பண்ணுவாங்க, காலையில் கால் பண்ணுவாங்க, மத்தியானம் கால் பண்ணுவாங்க, ஒரு நேரம் சும்மா இருக்க விட மாட்டாங்க. கால் பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசிட்டு எனக்கு ஆம்பு சவுண்ட் இப்படி வேணும் ப்ரோ அப்படி வேணும் ப்ரோ, நான் இந்த ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்ட்டு நல்லா கதை பேசிட்டு காலையில் கால் பண்ணுறோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. நம்மளும் காலையில் கால் பண்ணுவோம், நம்பரையும் பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. மெசேஜ் பண்ணால் மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளையும் பண்ண மாட்டாங்க. அப்போதான் நமக்கு புரியும் இவ்வளோ நேரம் நம்ம பேசி நமக்கு தான் டைம் வேஸ்ட் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ப்ரோ எங்கள் ஊரில் கடை இருக்குது, நீங்கள் என்னென்ன பொருள்லாம் வேணும்னு டைப் அடிச்சு அனுப்பிவிடுங்க, நான் வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருந்து அவங்க கேட்ட மாதிரி எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஒன்று விடாமல் டைப் அடிச்சு அனுப்பி விடுவேன். அவங்களும் உடனே பார்த்துட்டு ஓகே ப்ரோ ஒரு 2 நாளில் வாங்கிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு 2 நாள் கழிச்சு மெசேஜ் பண்ணாலும் அந்த மெசேஜை பார்த்துட்டு கூட ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால எனக்கு அந்த மாதிரி டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா நானும் இனி ரிப்ளை பண்ண மாட்டேன். ஸோ இது எனக்கு மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச டெக்னீஷியன் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால யாரும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, எனக்கு ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ ஏன்னா நம்மளும் ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்போம், அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நம்மளை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால தான் நம்பர்லாம் கொடுக்கறது கிடையாது. நம்மகிட்ட என்ன மாடல் ஆம்புலாம் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோஸில் இருக்க ஆம்புனாலும் சரி, லாஸ்ட்டாக ஒருத்தர்லாம் ப்ரோ இந்த மாதிரி ஆம்பு வேணும் அப்படின்ட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டாரு. அவருக்கு வந்து செஞ்சு உடனே நம்ம வந்து கொரியர் பண்ணி வீடியோலாம் போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி கன்ஃபார்மாக ஆம்பு வேணும், இல்லைனா நீங்கள் ஒரு மாடல் வச்சிருக்கீங்க அந்த மாதிரி பண்ணி தரலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஃபோட்டோ அனுப்புங்க, நம்மகிட்ட அந்த மாடல் இருந்தால் கண்டிப்பாக பண்ணி தரலாம். ஸோ அந்த மாதிரி கன்ஃபார்ம் ஆம்பிள் பிளேயர் வேணும் அப்படின்னா மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. வேற எதாவது தப்பாக நினச்சிக்கிடாங்க சொல்கிறேன் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.